இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க காவல் உதவி ஆய்வாளர் சாதிக் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தருமபுரி மாவட்டம் அரூர் உட்கோட்ட கடத்தூர் காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்த சாதிக் கடந்த சில நாட்களாக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு இயற்கை மரணமடைந்தார். இயற்கை மரணமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் தான் பணிபுரிந்த பல்வேறு காவல் நிலையங்களில் காவல் நிலையங்களுக்கு புகார் கொடுக்க வரும் மக்களிடம் உரிய மரியாதை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு மனுவை முறையாக விசாரணை செய்து பல்வேறு வழக்குகளை திறம்பட முடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பணிபுரிந்த காலங்களில் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவர் மத்தியிலும் பாராட்டை பெற்றவர். காவல் உதவி ஆய்வாளர் சாதிக் உடலுக்கு பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் அஞ்சலி செலுத்தினர். அதன் பிறகு தருமபுரி மாவட்ட காவல்துறை சார்பில் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள வெங்கடசமுத்திரம் பள்ளிவாசலில் சாதிக் உடல் அடக்கம் செய்யப்பட்டது.